ஏனுங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெட்டி வாரு பதியம் வைக்க போகிறோம். இந்த பெட்டி கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது, வா கிட்ட வா பார்க்கலாம். இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா கம்பி கட்டு வச்சிருக்கிறோம். ஃபுல்லாகவே கம்பி கட்டு வச்சு வாரு ஜம்முன்னு பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த கஸ்டமர் கம்பி கட்டோட கேட்டிருக்கிறாரு.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு மாட்டிக்கிறோம், கத்தி வைக்கிற ஸ்டாண்டு மாட்டிக்கிறோம்.
கத்தி வைக்கிற ஸ்டாண்டுங்க.
அவர் உள்ள ஒரு போல்ட்டு போட்டு ஜம்முன்னு மாட்டி கொடுத்துருக்குறோம்.
ம் ம்.
கத்தி வைக்கிற ஸ்டாண்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி அளவு பெட்டி. இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கும் போட்டுக்கலாம், தென்னை மரத்துக்கும் ஏறிக்கலாம்.
சரி
அவர் வந்து அந்த கஸ்டமர் அந்த மாதிரி தான் கேட்டிருக்கிறாரு. நான் பனை மரத்துக்கும் யூஸ் பண்ணணும், பனை மர சீசனுக்கு, தென்னை மர சீசனுக்கு தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ணணும், பனைமர சீசன் முடிஞ்சோன்னா வெட்டி போகணும்னா கத்தி ஸ்டாண்டில் போட்டுக்கிறேன் அப்படின்னாரு.
சரி.
அதுக்காக இவருக்காக ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த கட்டு வந்து ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஜிஐ கம்பி போட்டு நீட்டாக கட்டி கொடுத்துருக்குறோம். பச்சை கம்பி எப்படி இருக்குதுன்னு பாரு.
சூப்பராக இருக்குதுங்க.
இந்த மாதிரி வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். லெதர் பெல்ட் எப்படி வச்சு நம்ம கட்டலாங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 4 ஓட்டை போட்டுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு 2 ஓட்டை பார்த்தீங்கன்னா மேலே இந்த வளையத்தில் 2 ஓட்டை இருக்குது, நீங்கள் இதுலேயே போட்டுக்கலாம். ரெண்டாவது அது கீழே 2 ஓட்டை நீங்கள் போட்டுக்குங்க. போட்டு ஒரு துணி வச்சு தான் நீங்கள் போடணும். பாருங்க, ஒரு துணி வச்சுக்கலாம். அப்படி துணி வச்சு தான் கட்டணும். துணி வச்சுட்டோம். பெல்ட்டு பார்த்தீங்கன்னா லெதர் பெல்ட்டு.
லெதர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாருங்க.
இந்த அவர் வந்து லெதர் தான் வேணும்னாரு. சரி லெதரு.
சரி
இவங்க வந்து மொத்தம் 3 பெட்டி எடுத்துக்கிறாங்க நம்மக்கிட்ட இப்போ.
சரி சரிங்க.
இதெல்லாம் வெளியூர் பார்சல் தான்.
அதான் அதாங்க.
இப்போ லெதர் பெல்ட்டில் இப்படி வச்சு அளவு வச்சு கரெக்டாக சுற்றிக்கோணும்.
நீங்களே பதியம் வச்சு நீட்டாக கட்டி கொடுத்துட்றீங்க.
நானே வச்சுக்கலாம். வைக்க தெரியாத ஆளுகளுக்கு தான் வச்சு தர்றோம். அவங்களே வைக்கிறேங்கிறவங்க வச்சுக்கிட்டேன்னு கொடுத்துருவோம். அப்படியே எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருவோம்.
அதான் அதாங்க. சரி
இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி துணியை மேலே சுற்றிட்டு போட்டு இந்த மாதிரி நம்ம டொயினுக்கு இதெல்லாம் பேக்கிங் நாடா அதை போட்டு சுற்றிடு.
சரி. பேக்கிங் நாடா. சரி சரிங்க.
அப்படியே சுற்றி சுற்றி எடுத்திங்கன்னா போதும், பெருசாக ஒன்றும் இல்லை. வேறு இப்படி உள்ளே வச்சு விட்டு ரவுண்ட் ரவுண்டாக சுற்றுனீங்கன்னா போதும். ஒவ்வொரு சுற்றுக்கும் இறுக்கும், டைட் இழுத்துட்டிங்கன்னா ரெடி, அவ்வளோதான்.
இந்த நண்பர் கட்டி கொடுக்க சொல்லி ஆர்டர் பண்ணிட்டாருங்க. நீங்களே கட்டி கொடுத்துருங்க.
இந்த ஆமாம், அவர் வந்து எல்லாமே கட்டி கொடுத்துருங்க நீட்டாக அப்படின்னாரு. வருங்க
3 பெட்டி ஆர்டர் பண்ணியிருக்கிறாருங்க.
இப்படி ஒவ்வொரு டைமுக்கு இழுத்துட்டிங்கன்னா வேலை முடியும். ஜம்முன்னு இறுக்கி திருக்கல் இல்லாத கோர்க்கும் போது மட்டும் நேராக பிடிச்சிங்க. திருக்கல் இல்லாத முடிஞ்சளவு கோர்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கு, பார்க்குறக்கும் பார்வைக்கும் நல்லாயிருக்கு.
ம் ம். அதான்.
அதே மாதிரி
துணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்குங்க.
பெல்ட் கட் ஆகாது அந்த இடத்துக்கு அதிகமாக.
ம் ம் ம்.
இதுதான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. வச்சாச்சு பாருங்க. இந்த பெட்டிக்கு இவ்வளோதான் வேலை. இது ஸ்டாண்டு போட்டுக்கலாம். கத்தி பாருங்க, இப்படி ஸ்டாண்டில் போட்டுக்கலாம், வெளியில் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வேணால் அவ்வளோதாங்க. பாருங்க, அவ்வளோதாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் டிஸ்பிளேல வர நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.